வணக்கம். இந்திய நேரப்படி காலை எட்டு முப்பது மணி செய்திகள். முதலில் எம் தலைப்பு செய்திகளை காணலாம். ஆசியான் உச்சி மாநாட்டில் காணொலி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி உரை. ஆசியான் அமைப்பின் தொலைநோக்கு கொள்கை ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்று நம்பிக்கை. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை தனி பேருந்தில் மாமல்லபுரம் வருகை. சொகுசு விடுதியில் இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யை சந்திக்க ஏற்பாடு. சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே அறுநூறு மீட்டர் தொலைவில் நிலவும் மோந்தா புயல் தீவிர புயலாக மாறி நாளை மாலை முதல் இரவுக்குள் ஆந்திரத்தின் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என அறிவிப்பு. ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா முழுமையாக நிறுத்தும் என டொனால்டு trump நம்பிக்கை. புடின் ஜெலன்ஸ்கி இடையே அதிக வெறுப்புணர்வு உள்ளதால் போர் நிறுத்தம் செய்வது கடினம் என கருத்து. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்தசஷ்டியையொட்டி இன்று மாலை சூரசம்ஹாரம். தமிழ்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை. இனி விரிவான செய்திகளை காணலாம். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஆசியன் அமைப்பின் சமூக தொலைநோக்கு கொள்கை மனித குரோத்துக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் ஆசியான் மாநாடு நடைபெற்றது. அந்நாட்டிற்கு பிரதமர் அன்வர் இப்ராஹிம் தலைமையில் நடைபெறும் இம்மாநாட்டில் அமெரிக்க அதிபர் trump உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் காணொலி வாயிலாக இந்திய பிரதமர் மோடி பேசினார். அப்போது ஆசியான் அமைப்பில் புதிதாக இணைந்துள்ள திமோர் நாட்டை வரவேற்றார். உலக மக்கள் தொகையில் நான்கில் ஒரு பகுதியினர் இந்தியா மற்றும் ஆசியான் நாடுகளில் தான் வாழ்வதாக தெரிவித்தார். ஆசிய நாடுகளுடன் இந்தியா வணிக தொடர்பு மட்டும் கொண்டிருக்காமல் பண்பாட்டு தொடர்புகளும் கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்தியா எப்போதுமே ஆசியான் கூட்டாளிகளுடன் துணை நின்று வருவதாகவும் கூறிய அவர், மனிதநேய உதவி, பேரிடர் மீட்பு பணி, கடலோர பாதுகாப்பு, கடல்சார் வளங்கள் அடிப்படையிலான பொருளாதாரம் ஆகியவற்றில் ஒத்துழைப்பு அதிகரித்து வருவதாகவும் தெரிவித்தார். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஆசியான் அமைப்பின் சமூக தொலைநோக்கு கொள்கை, வளர்ந்த பாரதம் ஆகியவற்றை நோக்கமும் முழு மனித குரோத்துக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவோம் என நம்புவதாக கூறினார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை தனி பேருந்தில் மாமல்லபுரத்தில் உள்ள விடுதிக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களை தவெக தலைவர் Vijay என்று சந்தித்து பேசுகிறார். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் நாள் கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யின் பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது தொடர்பாக Vijay மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் வழங்கப்பட்டனர். கூட்ட நெரிசல் பற்றி Vijay வருத்தம் தெரிவிக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறவில்லை என்றும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வந்தனர்.
இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அங்கிருந்து தனி பேருந்தில் ஏற்றி சென்னைக்கு தெற்கே மாமல்லபுரத்தில் உள்ள விடுதிக்கு அழைத்து வந்துள்ளனர். அங்கு அவர்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay சந்தித்து பேச உள்ளார். சென்னையிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தென்கிழக்கில் மோந்தா புயல் நிலவுவதாக இந்திய வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலவும் இந்த புயலுக்கு தாய்லாந்து நாடு பரிந்துரைத்த மோந்தா என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் மோந்தா புயல் நாளை தீவிர புயலாக உருவெடுக்கும் என்றும் ஆந்திரத்தின் மச்சிலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே நாளை மாலை முதல் இரவுக்குள் கரையை கடக்கும் என்று வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் குறைந்த காற்று வீசும் என்று குறிப்பிட்டுள்ளது. வங்கக்கடலில் மோன்தா புயல் உருவான நிலையில் சென்னை, கடலூர், நாகப்பட்டினம், எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஒன்பது துறைமுகங்களில் இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றிவிட வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது. ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா முழுமையாக நிறுத்தும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு trump மீண்டும் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்ததாக அமெரிக்க அதிபர் trump அண்மையில் தெரிவித்தார். அதை இந்தியா மறுத்துள்ள நிலையில் ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா முழுமையாக நிறுத்தும் எனவும் சீனா பகுதியளவு குறைத்துக் கொள்ளும் எனவும் trump மீண்டும் தெரிவித்தார். மலேசியா தலைநகர் கோலாலம்பூரில் பேசிய அவர் இந்தியா பாகிஸ்தான் இடையே நிகழ்ந்த மோதலை தான் நிறுத்தியதாக கூறினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், உக்ரைன் அதிபர் வெலோதிமிர் ஜெலன்ஸ்கி இடையே அதிக வெறுப்புணர்வு உள்ளதால் அங்கு போர் நிறுத்தம் மேற்கொள்வது கடினமாக உள்ளதாக தெரிவித்தார். இதனையடுத்து தென்கொரியாவில் நடைபெறும் ஆசியா பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் trump பங்கேற்று சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து ஆலோசனை நடத்துகிறார். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்த சஷ்டியையொட்டி இன்று மாலை சூரசம்ஹாரம் நடைபெறுவதால் அங்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்த சஷ்டி திருவிழா அக்டோபர் இருபத்தி இரண்டாம் நாள் யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. விழா நாட்களில் கோவிலில் அதிகாலை முதல் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. விழாவின் முதன்மையான நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்று நடைபெறுகிறது. கோவிலில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனமும் அதனைத் தொடர்ந்து மற்ற பூஜைகளும் நடைபெற்றன. கந்தசஷ்டி விழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் நோம்பிலிருந்த லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கோவிலில் குவிந்த வண்ணமாக உள்ளனர். இதனால் கோவில் வளாகமே பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. பாதுகாப்பு பணியில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் திருச்செந்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட நாலாயிரம் காவல்துறையினர், ஊர் காவல் படையினர், கடலோர காவல் படையினர் தீவிரமாக ஈடுபட்டனர். முதன்மையான இடங்களில் கேமராக்கள் பொருத்தப்பட்டும் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சூரசம்ஹாரம் விழா ஏற்பாடுகளை கோவில் தக்கார்கள் அருள்முருகன், இணை ஆணையர் ராமு, கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். திருச்செந்தூர் கோவிலில் மலேசியா, இலங்கை, பிரிட்டன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் ஒன்று சேர்ந்து ஆறு நாட்கள் நோன்பிருந்து வருகின்றனர். ராஜபாளையத்தைச் சேர்ந்த பரமானந்தம் பிள்ளை குழுவினர் அறுபத்தைந்தாவது ஆண்டாக இந்த ஆண்டு கோவிலில் சிவன், பார்வதி, விநாயகர் என சுவாமி வேடங்களிட்டு பஜனை பாடி தரிசனம் செய்தனர். வண்ண மின் விளக்குகளால் ராஜகோபுரமும் கோவில் வளாகமும் ஜொலித்திருந்தது. காலில் புதுச்சேரி மாநில அளவிலான குவான்கேடு பயிற்சி முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அரசு உள் விளையாட்டு அரங்கில் மாணவ மாணவியர்களுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்கும் வகையில் குவான்கேடு பயிற்சி முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா குத்துவிளக்கேற்றி பயிற்சி முகாமை தொடங்கி வைத்தார். மாணவ மாணவியர்கள் நூற்றுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் குவான்கேடு Federation of India technical director Biswajit Barik, Puducherry Kwankido association தலைவர் தமிழ்வாணன், அசோசியேஷன் செயலாளர் தேவி தயாள் பிள்ளை ஆகியோர் பங்கேற்றனர். ஆசிய கபடி போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை தேடி தந்து நாடு திரும்பிய தமிழக வீராங்கனை கிருத்திகாவிற்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பக்ரைன் நாட்டில் நடைபெற்ற ஆசிய கபடி இறுதிப் போட்டியில் இந்திய ஆடவர் அணி முப்பத்தைந்திற்கு முப்பத்தி இரண்டு என்ற புள்ளி கணக்கில் ஈரான் அணியை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றது. அதேபோல் இந்திய மகளிர் அணி எழுபத்தைந்திற்கு இருபத்தி ஒன்று என்ற புள்ளி கணக்கில் ஈரான் அணியை வீழ்த்தி தங்கப்பதக்கம் வென்றது. இந்திய மகளிர் அணி தங்கப்பதக்கம் வெல்வதற்கு சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கிருத்திகா காரணமாக இருந்துள்ளார். அதேபோல் ஆடவர் அணியில் மன்னார்குடி அடுத்த வடுவூரைச் சேர்ந்த அபினேஷ் என்பவரும் இந்திய அணி தங்கப்பதக்கம் வெல்ல காரணமாக இருந்தார். போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற வீராங்கனை கிருத்திகாவிற்கும் வீரர் அபினேஷுக்கும் சென்னை விமான நிலையம் திரும்பினர். இவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா மற்றும் பிற அரசியல் கட்சி பிரமுகர்கள் மாலை அணிவித்து அவர்களுக்கு வரவேற்பு அளித்தனர்.
அப்புறம் விநாயகமூர்த்தி சார், அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இப்போ தமிழ்நாடுக்கு விளையாடிட்டு இருந்து இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன். நான் அண்டர் எயிட்டீன் நேஷனல்ஸ் வின் ஆனோம். அது அப்போ சார்லாம் சொன்னது, இது வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்ல கிடைச்சது, அதனால நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு, யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி இது எதையுமே நீ வந்து இது பண்ணாதீங்க.
மாற்றுத்திறனாளிகளுக்காக போடப்பட்ட திட்டங்கள் முழுமையாக நடைமுறைக்கு வரவில்லை என மாற்றுத்திறனாளிகள் இயக்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். விழுப்புரத்தில் மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு அறக்கட்டளை சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் Annamalai, தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்படுவார் என்று முதலமைச்சர் அறிவித்ததை சுட்டிக்காட்டினார். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு பொறுப்பு வழங்காமல் காலதாமதம் செய்யப்படுவதாக தெரிவித்தார். தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு அறிவித்த பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தாமல் உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
பிரதிநிதித்துவம் பொறுப்பு வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த பொறுப்பை வழங்கி அந்த பொறுப்பை தமிழ்நாட்டில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆவின் பாலகம் வந்து வாடகை இல்லாமல் அட்வான்ஸ் இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது சுமார் விழுப்புரம் மாவட்டத்தில் தொடர்ந்து எல்லா நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லா இடங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா அந்த அரசாணையை பின்பற்றி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
தாம்பரம் மாநகராட்சி கீழ்கட்டளையில் சாலை கழிவுநீர் வெளியேறி வருவதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவிக்கின்றனர். தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட கீழ்கட்டளையில் பாதாள சாக்கடையில் இருந்து பீரிட்டு கழிவுநீர் வெளியேறுகிறது. சாலை முழுவதும் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் சாலையை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்றால் கழிவு நீரை மிதித்தே செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. அடைப்பை நீக்கி கழிவு நீரை வெளியேற்றுவதை தடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அருகே திருநீர்மலையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை ஊழல் கண்காணிப்பு துறையினர் கைது செய்துள்ளனர். சென்னை நங்கநல்லூர் தில்லை கங்கா நகரைச் சேர்ந்த மேகலாதேவி பல்லாவரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பட்டாவில் பெயர் மாற்றம் செய்ய விண்ணப்பித்தார். இந்த விண்ணப்பம் ஆன்லைன் மூலம் திருநீர்மலை கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு மாற்றப்பட்டது. பட்டா பெயர் மாற்ற மேகலா தேவியிடம் திருநீர்மலை கிராம நிர்வாக அலுவலர் சங்கீதா பனிரெண்டாயிரம் ரூபாயை வாங்கிய போது அவரை ஊழல் கண்காணிப்பு துறையினர் கைது செய்தனர். இதையடுத்து கிராம நிர்வாக அலுவலர் சங்கீதா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். கொடைக்கானலில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளையொட்டி சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது. அவ்வப்போது பனிமூட்டமும் நிலவி வருகிறது. இதன் காரணமாக கொடைக்கானல் மலைப்பகுதி முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் கொடைக்கானலில் பிரையண்ட் பூங்கா, கோர்கர்ஸ் வாக், தூண்பாறை, குணா குகை ஆகிய இடங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்தும் ஏரியை சுற்றி நடந்தும் குதிரை சவாரி செய்தும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன் சங்கம் சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கும்பகோணம் ஹோஸ்ட் லயன் சங்கம், அரசு மகளிர் கல்லூரி, லியோ சங்கம், தஞ்சாவூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து சிட்டி யூனியன் வங்கி நிதி உதவியுடன் கண் சிகிச்சை முகாமை நடத்தினர். இந்த முகாமில் லயன் சங்க தலைவர் பாலசுப்பிரமணியன் முகாமை தொடங்கி வைத்தார். வட்டார தலைவர் பாலகிருஷ்ணன், செயலாளர் ராஜாராமன், பொருளாளர் ஜோதிராம், சேவை செயலாளர் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரவிந்த் கண் மருத்துவமனை சிறப்பு மருத்துவர்கள் பொதுமக்களின் கண்களை பரிசோதனை செய்தனர். கண்புரை கண்டறியப்பட்ட நூற்றி ஒன்பது நோயாளிகள் அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு பேருந்தில் அழைத்து செல்லப்பட்டனர்.
திருப்பத்தூர் அருகே பெருமாள்பட்டியில் முன்பகை காரணமாக ஒரே இளைஞரை மற்றொரு கூட்டத்தினர் சுற்றி வளைத்து தாக்கியுள்ள வீடியோ வைரலாகியுள்ளது. திருப்பத்தூரை அடுத்த பெருமாள்பட்டி மேலத்தெரு, கீழத்தெரு என இரண்டு தெருக்கள் உள்ளன. மேலத்தெருவில் உள்ள மதன்குமாருக்கும் கீழத்தெருவைச் சேர்ந்த சிலருக்கும் முன்பகை இருந்துள்ளது. இந்நிலையில் கீழத்தெரு வழியாக சென்ற மதன்குமாரை கீழத்தெருவைச் சேர்ந்த சிலர் வழிமறித்து சுற்றி வளைத்து சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதனால் காயமடைந்த மதன்குமார் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மதன்குமாரை தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து குறிச்சிலாம்பட்டு காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர். சென்னை கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் பக்ரைனில் நடைபெற்ற ஆசிய ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற கார்த்திகாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். சென்னை கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் ஆசியன் ஜூனியர் கபடி போட்டியில் தங்கம் வென்ற கபடி வீராங்கனை கார்த்திகாவிற்கு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ், தாம்பரம் காவல்துறை அதிகாரிகள் ஆகியோர் மாலை கிரீடம் மற்றும் பொன்னாடைகள் அணிவித்து வரவேற்றனர். இதையடுத்து கபடி வீராங்கனை கார்த்திகாவை குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியில் ஊர்வலமாக அழைத்து சென்றனர். அப்போது வழிநெடுக கண்ணகி நகர் பொதுமக்கள் ஆரத்தி எடுத்தும் சிறுவர் சிறுமிகள் மலர் கொடுத்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது கார்த்திகாவின் பயிற்சியாளர் ராஜுக்கு தனது தங்க பதக்கத்தை அளித்து கார்த்திகா மகிழ்ந்தார். இதற்கிடையே செய்தியாளர்களை சந்தித்த கபடி வீராங்கனை கார்த்திகா, கண்ணகி நகர் மக்கள் அனைவரும் தன்னை மிகவும் ஆதரித்தனர் என்றும் முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சந்தித்து ஊக்கத்தொகை பெற்றது ஊக்கமாக உள்ளதாகவும் கூறினார். வீடும் அரசு வேலையும் தனக்கு அளிப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளதாக கூறினார். தொடர்ந்து பேசிய கார்த்திகா, ஒலிம்பிக்கில் கபடி சேர்க்கப்பட உள்ளது என்றும் ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதுதான் தனது இலக்கு எனவும் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து கார்த்திகாவின் தாய் சரண்யா பேசிய போது தனக்கு மகள் கண்ணகி நகரில் இருந்து சென்று வெற்றி பெற்றது மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் உள்ளது என்றும் கூறினார். தேர்வை புறக்கணித்து தனது மகளை கபடி விளையாட அனுப்பிய போது அனைவரும் தன்னை திட்டினர் என்றும் தற்போது படிப்பு கபடி என இரண்டிலுமே கார்த்திகா வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்தார்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். இந்த மாதிரி கண்ணகி நகர் இந்த ஏரியாலேருந்து இவங்க வந்தது ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இன்னைக்கு அவங்க இல்லைன்னா வந்து கார்த்திகா இந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்திருக்க முடியாது. முழுக்க அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் பொண்ணை தைரியமாக அனுப்பி அவங்கள நம்பி நாங்கள் அனுப்பி வச்சு ரொம்ப பாதுகாத்து அவங்க இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ரொம்ப நன்றி அவங்க கோச்சுக்கு.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? பாப்பா எத்தனை வருஷமா நீங்க விளையாட ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து இங்கே ரெண்டாயிரத்தில் வந்தோம் சார். நாங்கள் அவங்க ஆறாவது படிக்கும் பொழுது நாங்கள் கபடியில் சேர்த்து விட்டோம். அதுக்கப்புறம் அவங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க சார்.
எப்பவுமே இப்போ எல்லா இடத்துலையுமே பெண்களை வந்து விளையாடுறதுக்குன்னா பெருசாக அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்க எந்த நம்பிக்கையில பொண்ணை விளையாடுறதுக்காங்க? அதுவும் குறிப்பா கபடி விளையாடுறதுக்கு, ஏன்னா க- உடல்ல அதிகமா வேலை பார்க்குற ஒரு விளையாட்டு கபடிங்கிறது.
ஆமாங்க சார். அது வந்து குழந்த ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
பெருமையாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
முதலமைச்சர் இருபத்தஞ்சு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காங்க. நம்ம ஊர் கண்ணகி நகருங்கிறப்போ என்னென்ன கோரிக்கைகள்லாம் வைக்கணும் விரும்புறீங்க?
ஆமாங்க சார்.
கண்ணகி நகர் வாசியா எங்களுக்கு வந்து குழந்தைகளோட விளையாட்டுக்கு அடுத்த தலைமுறையை காப்பாத்துறதுக்கு, அடுத்த தலைமுறையை கொண்டு போறதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும் விரும்புறீங்களா?
ஆமாங்க சார், இவங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டு இல்லை. கிரவுண்டு வந்து கட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உதவியாக. இந்த மாதிரி நிறைய குழந்தைங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி வெளியே கொண்டு வர நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ஆனைவாரி மூட்டல் அருவியில் விடுமுறையொட்டி சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். ஆத்தூர் அருகே கல்லாநத்தம் ஊராட்சிக்குட்பட்ட முட்டல் என்னும் ஊரில் கல்வராயன் மலை அடிவாரத்தில் ஆனைவாரி அருவி உள்ளது. இந்த அருவியை வனத்துறையினர் சூழல் சுற்றுலா திட்டத்தின் கீழ் பராமரித்து வருகின்றனர். விடுமுறை நாளையொட்டி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் ஆனைவாரி அருவியில் குளித்து மகிழ்ந்தனர். கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர்களுக்கான வழிகாட்டுதல் நிகழ்வில் பட்டிமன்ற பேச்சாளர்கள் கலந்து கொண்டனர். கோவையில் பெரிதினும் பெரிது கேள் என்னும் தலைப்பில் தொழில் முனைவோருக்கான வழிகாட்டும் நிகழ்வு நடைபெற்றது. மிஷன் மில்லியனர் கிளப் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஞான சஞ்சீவன குருகுலத்தின் நிறுவனர் சசிகுமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் சிந்தனை கவிஞர் கவிதாசன், பட்டிமன்ற பேச்சாளர்கள் பாரதி பாஸ்கர், சுகி சிவம், சார்லஸ் காட்வின், தொழிலதிபர்கள் குமரவேல், ரமேஷ், சுகுமார் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்ட பகுதிகளில் இருந்து இளம் தொழில் முனைவோர் பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் சுந்தர வீரர் ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருப்பத்தூர் சுந்தர வீரர் ஆஞ்சநேயர் சுவாமி கோவில் பழுது பார்க்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு புதுப்பொலிவுடன் திகழ்கின்றது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை மங்கள இசை, இரண்டாம் கால ஹோமம், கும்ப ஆராதனை, தீர்த்த பிரசாதம் விநியோகம், கோவிலுக்கு நிதி உதவி வழங்கியவர்களுக்கு சங்கல்பம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி கோதண்டராமர் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், லட்சுமி நாராயண பூஜை, கலச பூஜை ஆகியவை நடைபெற்றன. பிறகு முதல் கால, இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்று மூலமூர்த்திகளுக்கு விசேஷ திருமஞ்சனம் நடந்தேறியது. பிறகு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பிறகு பூஜிக்கப்பட்ட கலச நீர் கோபுரங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார், நகர திமுக செயலாளர் தயாளன், நகரமன்ற உறுப்பினர் கிஷோர்குமார், இந்து அறநிலையத்துறை ஆய்வாளர் கனிக்குமார் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ராம பஜன மந்திர கைங்கரிய ட்ரஸ்ட் செய்திருந்தது.
கேரள மாநிலம் பாலக்காடு அருகே சமையல் எரிவாயு சிலிண்டர்களை ஏற்றி சென்ற லோடு ஆட்டோ கவிழ்ந்ததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு பகுதியில் இருபதற்கும் மேற்பட்ட சமையல் எரிவாயு சிலிண்டர்களை ஏற்றி சென்ற லோடு ஆட்டோ சிவன் குன்று பகுதியில் இறக்கமான சாலையில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் குருவாயூரப்பன் காயமின்றி உயிர் தப்பினார். எரிவாயு சிலிண்டரிலிருந்து எரிவாயு கசிவு ஏற்படாததால் அதிர்ஷ்டவசமாக பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதையடுத்து மாற்று வாகனம் மூலம் எரிவாயு சிலிண்டர்கள் குடோனுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டது. சமையல் எரிவாயு சிலிண்டர் ஏற்றி சென்ற வாகனம் விபத்துக்குள்ளான சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேந்தநாடு அருகே இருசக்கர வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் படுகாயமடைந்த உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய தலைமை காவலர் சோபா தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த பாலக்கொள்ளை கிராமத்தைச் சேர்ந்த சோபா என்பவர் உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் பெண் தலைமை காவலராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல் சோபா பணிகளை முடித்துவிட்டு தனது இருசக்கர வாகனத்தில் பாலக்கொள்ளை கிராமத்திற்கு வீட்டிற்கு சென்றிருந்தார். சேந்தநாடு சாலையில் சென்றபோது பழைய பட்டணம் கிராமத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை நோக்கி வந்த கார் இருசக்கர வாகனத்தின் மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் தூக்கி வீசப்பட்ட பெண் தலைமை காவலர் சோபாவிற்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதோடு உடலின் பல இடங்களில் காயங்கள் ஏற்பட்டது. விபத்து குறித்து தகவல் அறிந்த உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று படுகாயமடைந்த சோபாவை மீட்டு சிகிச்சைக்காக உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட பின்னர் மேல் சிகிச்சைக்காக சோபா தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இதற்கிடையே காரை ஓட்டி வந்த ஓட்டுநர் தப்பித்து சென்று விட்டார். விபத்து குறித்து உளுந்தூர்பேட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய கார் ஓட்டுநரை தேடி வருகின்றனர். கீரமங்கலத்தில் இரவு நேரத்தில் வீடு புகுந்து உயிரிழக்க செய்வதாக மிரட்டல் விடுத்து வீட்டின் பொருட்களை சேதப்படுத்திய நபரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சரவணன் தலைமையில் அரண்மனை கொள்ளை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அடுத்த கீரமங்கலத்தைச் சேர்ந்த அன்பழகன் சுமதி தம்பதியினருக்கு ஒரு மகன் மற்றும் மகள் உள்ளனர். இவர்கள் அரண்மனை கொள்ளை பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அன்பழகனுக்கும் அவரது சித்தப்பா முத்துலிங்கம் என்பவருக்கும் இடையே மாடு மேய்ப்பது தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்டது. பிரச்சனை முற்றி கைகலப்பாக மாறியதை அடுத்து அன்பழகனின் மனைவி சுமதி கீரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனால் ஆத்திரமடைந்த முத்துராமலிங்கம் தரப்பைச் சேர்ந்தவர்களும் அதே பகுதியில் வசிக்கும் துரைபாண்டியன் என்பவரும் நள்ளிரவு நேரத்தில் சுமதி வீட்டிற்கு சென்று அரிவாளால் தாக்கியும் உயிரிழக்க செய்வதாக மிரட்டல் விடுத்தும் வீட்டிலிருந்த பொருட்களை உடைத்து சேதப்படுத்தியும் அராஜகத்தில் ஈடுபட்டனர். புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையை கண்டித்தும் அராஜகத்தில் ஈடுபட்ட துரைபாண்டியை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் தஞ்சாவூர் சாயல்குடி நெடுஞ்சாலையில் கீரமங்கலம் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சரவணன் தலைமையில் அரண்மனை கொள்ளை பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கீரமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் பாரதி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். ஆசியான் உச்சி மாநாட்டில் காணொலி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி உரை. ஆசியான் அமைப்பின் தொலைநோக்கு கொள்கை ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்று நம்பிக்கை. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோரின் குடும்பத்தினரை தனி பேருந்தில் மாமல்லபுரம் வருகை. சொகுசு விடுதியில் இன்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay யை சந்திக்க ஏற்பாடு. சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே அறுநூறு மீட்டர் தொலைவில் நிலவும் மோந்தா புயல் தீவிர புயலாக மாறி நாளை மாலை முதல் இரவுக்குள் ஆந்திரத்தின் காக்கிநாடா அருகே கரையை கடக்கும் என அறிவிப்பு. ரஷ்யா கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா முழுமையாக நிறுத்தும் என டொனால்டு trump நம்பிக்கை. புடின் ஜெலன்ஸ்கி இடையே அதிக வெறுப்புணர்வு உள்ளதால் போர் நிறுத்தம் செய்வது கடினம் என கருத்து. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கந்த சஷ்டியையொட்டி இன்று மாலை சூரசம்ஹாரம். தமிழ்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை. இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் ஜெம் செய்திகள் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண ஜெம் லைவ் டாட் டிவி என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.